ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, ஏ அம்மா, எந்தால போய் ஒளிஞ்சு தொலைஞ்சாலோ தெரியல. புள்ளைய போட்டு போனமேன்னு என்ன இருந்தா தானே. ஏ சின்ன பொண்ணு,
அம்மா, அம்மாட்ட போறேன்.
எங்கதான் போய் தொலைவாளோ ஏம்மா இவ? புள்ளைய பெத்து கடாசனதோட சரி, ஊர் ஊரா வீடு வீடு லாண்டின்னு திரியிறா. நானும் நாலஞ்சு தெருவை சுத்தி சுத்தி வந்து தேடிவிட்டேன். போற வரவெல்லாம் என்னக்கா என்னக்கான்னு கேட்கறாளுவ. அவளுக்கிட்ட சொல்லி மாலையில ஒரே அசிங்கமா இருக்கு. எங்கதான் போய் ஒழிவாளோ தெரியல. ஒரேடியா ஒழிஞ்சிட்டா கூட பரவாயில்ல, இந்த புள்ளைய நானே எடுத்து பாத்துக்குவேன். சே, கூட தெரியல, கூட்டு கழிவுலயே காணோம். எங்கதான் போய் தொலைஞ்சாலுவளோ தெரியல. எவ கூடிய கெடுக்கிறதுக்கு நீ எவ வீட்டுல போய் உட்காந்து நாம நாயம் பேசின்னு தெரியற அளவுல தெரியல. சின்ன பொண்ணு, ஏன் சின்ன பொண்ணு, ஜோ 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 ஜோ, அழாத, அம்மா வந்துருவா, தோ வந்துருவாம்மா. கத்தி கத்தி இந்த பிள்ளைக்கு நாக்குல இருக்க தண்ணியே வறண்டு போச்சு. ஏன் பஞ்ச, நீ அந்த இருந்து தானே வர? என் வீட்டு மாடு அங்க எங்க மேய்ஞ்சுன்னு இருக்கா?
ஏ கலா, யாரடி சொல்ற? இந்த கரண்ட் கம்பம் மாரி நெடு நெடு நெடுன்னு வளர்ந்து பேண்ட் சட்டையை போட்டு நான் ஆம்பளை மாரி தெரு தெருவா லாண்டு நீ திரிவாளையா, அவளையா சொல்ற?
ஆமா அவதான். பாத்தியா இல்லையா? பெரியவங்க சின்னவங்க பார்க்காம எல்லார்கிட்டயும் மட்ட மரியாதை இல்லாம பேசின்னு திரிவாளே ஒரு வளர்ந்து கெட்டவ, அவ தானே? ஏ பஞ்ச, சும்மா வெறி காட்டாத சொல்லிட்டேன். அவ தான். எங்க பார்த்த?
ஓ அவளா? அவ தானே வா ஊனு வண்டி எடுத்துன்னு ஒரே கூச்சலும் கும்மாளமுமா கத்தின்னு போனா பாரு. நான் கூட நீதான் மண்டைய கிண்டிய போட்டியான் காட்டின்னு நினைச்சுப்புட்டேன். பரவாயில்ல, நீ நல்லா தான் கீற. அவ வண்டியில போறத பார்த்தேன், ஆனா எங்க போறான்னு எனக்கு தெரியாது.
சீ, வாயை கழுவு மொத. குத்து கல்லாட்டம் இங்க நின்னு நான் கத்தின்னு கிடக்க நாய் கணக்கா, அது உனக்கு தெரியலையா? தெரிஞ்சுமா அப்படி பேசுற? ஏன் வா மருமவளை அடக்க உனக்கு துப்பு இல்ல, என்னமோ என்கிட்ட வந்து எகிரி நிக்கிற. அத போய் அடக்கும் போத. இந்த மாடு ஊரை பொறுக்கிற வரைக்கும் பொறுக்கிட்டு எங்க போகும்னு நான் பாத்துறேன். வீட்டை வாசப்படியே தானே வந்து மிதிக்கணும். இன்னைக்கு நானும் அவளான்னு பாத்துறேன்.
ஏய் அம்மா, என்ன பெரிய கோடீஸ்வரங்களா இருப்பாங்க. படையப்பாப்ல படத்துல வந்த வீடு மாரியே இருக்கு பாரு. ஒருவேளை இங்கதான் வந்து எடுத்திருப்பாங்களோ? ஏன் சின்ன பொண்ணு, எம்பிட்டு பெரிய கோடீஸ்வரங்களா இருக்காங்க. படிக்கட்டுலாம் போற என்ன அழகோல இருக்கு.
ஏன் நாலு முடி உயிர் எடுக்காத, வந்த இடத்துல அடக்க அடக்கமா இரு. எங்க போற?
ஏ நாலு முடி கிறுக்குச்சி, என்னதான் பண்ணி தொலைற?
ஏன் சின்ன பொண்ணு, அதுக்கு ஒண்ணும் இல்ல. வீடுலாம் நல்ல பள பள பளான்னு என்ன ஓவியமா கட்டி வச்சுக்கிறாவ. அதான் மோந்து மோந்து பாக்கேன், ஒரே வாசனையா வேற இருக்கே, என்னத்தை போட்டு கழுவி வச்சுக்கிறாங்கன்னு. ஏன் சின்ன பொண்ணு, நான் கூட என்னமோ ஏதோ ஒண்ணுல நினைச்சுப்புட்டேன். நம்ம ஊரெல்லாம் வந்து விற்காது பேனாயில், அதை தான் ஊத்தி கழுவிக்கிறாங்க போல. ஆனா என்ன பளபளன்னு மின்னுது பாத்தியா? இல்ல?
ஐயோ நாலு முடி, மோந்து பார்த்தா அப்படிதான் பெனாயில் வாட வரும். நல்லா நக்கி பாரு, அப்பதான் அது என்னன்னு தெரியும்.
என்ன சொல்லுவாளுவ, இவ்வளவு மட்டும் வந்ததுல இருந்து ஏ அது அப்படி இருக்கு இது அப்படி இருக்குன்னு நம்ம மட்டும் ஏதாவது ஒண்ணு சொன்னா போதும் அப்படியே வந்துருவாளுவ. ஏன் சின்ன பொண்ணு, இங்க இருக்கவங்களுக்குலாம் அறிவே சுத்தமா இல்ல. இப்படி ஒரு ஆள் வந்து விருந்தாளிகளாம் வந்து நடு வீட்டுல நிக்கிறாங்களே, அவங்களுக்கு காப்பி தண்ணி கொடுப்போம் பஜ்ஜி போண்டா கொடுப்போம்னு ஒருத்தவங்களுக்கு தோணுச்சா பாத்தியா? யாரும் வரல, ஆளையே காணோம் பாத்துக்க. அணக்கமே இல்லாம இருக்காங்க, எங்க காப்பி தண்ணி கேட்டுருவாங்களோன்னு.
தோ காப்பியே வந்துருச்சு, அங்க பாரு நாலு முடி, காப்பி கொண்டாடுறாங்க.
ஐயோ, நான் சொன்னதுக்கு அந்த கடவுளை கேட்டுச்சோ இல்லையோ, இந்த வீட்டுக்காரவங்களை கேட்டுச்சு போல, அவங்களே காப்பி கொண்டு வந்துட்டாங்களா? ரொம்ப வசதியா போச்சு. எங்க சின்ன பொண்ணு ஆளே காணோம்.
ஆ தோ வரும் பாரு. அந்த ஆளு செத்தொழி. இவ்வளவுலாம் எதுக்கு தான் வந்தாலும் தெரியலையம்மா. படிக்கிறத நக்கி பார்க்கறதும் மூந்து பார்க்கறதும் ஏற்கனவே ஒருத்தவங்க வான்னு கூப்பிட இல்லை. இவ்வளவு பண்றதுலாம் வச்சு நம்ம என்னதான் பண்றதோ.
ஐயோ எம்மா, குறுக்கெலும்புலாம் முறிச்சு விட்டு விட்டாலே, ஏன் உன் கையை காலெல்லாம் முறிச்சு தொலை. நான் என்னடி பண்ணேன்? நான் சிவனையான தானடி கிடந்தேன், உங்க யார் பீச்சுக்கா வந்தனா? ஏ இழுவ, இதான் சாக்கு நின்னு வேடிக்கை பாக்கிய. வாடி வந்து தூக்குடி. இன்னும் ரெண்டு சமட்டு சமட்டுனா கூட நின்னு வேடிக்கை தான் பாப்பா போல. சின்ன பொண்ணு, எதுக்குதான் இப்படி எல்லாம் பண்ணுவ? இதுக்குதான்க்கா நான் இவ்வளவு இவ்வளவு வேணாம் அங்கனே கிடக்கட்டும்னு சொன்னேன். வந்து இவங்க அட்டகாசத்தை ஆரம்பிச்சுட்டாளுவ பாத்தீங்களா? வந்து 10 நிமிஷம் காணாது, அதுக்குள்ள மாறி மாறி அடிச்சுக்கிறாளுவ. ஐயோ அக்கா, என்னால முடியலையே. ஏற்கனவே மயக்கம் வராப்புல கிணுக்கு கிணுக்குன்னு இல்லை வந்துச்சு. ஐயோ, ஒரு காப்பி தண்ணியாவது வாங்கி கொடுங்கக்கா, அப்பதான்க்கா என்னால எழுந்தே நிற்க முடியும். அக்கா லட்சுமி அக்கா, ஒரே மயக்கமா இருக்குக்கா.
யார் அது? என்ன சத்தாங்க? லட்சுமி அம்மா, நீங்களா?
குமாரண்ணா.
ஏய் அம்மா, ஒருத்திங்க அடிபட்டு கீழே ஊத்தி தவழ்ந்து கிடக்க என்ன கண்டுக்க நாதி இல்ல. எனக்கு தான் கண்ணு நொல்லியா போச்சா? இல்ல நெசமாவே இந்த லட்சுமி அழுவுதா? அண்ணே, எப்படிண்ணே இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பாப்பா, நான் நல்லா இருக்கேன் பாப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க? ஏன் இவ்வளோ நாளா இந்த வீட்டு பக்கமே வரல?
அண்ணே, நான் நல்லா தானே இருக்கேன். பாப்பாக்கு மஞ்சள் தண்ணி வச்சிருக்கேனே, அதனால தானே உங்க எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்கலான்னு வந்திருக்கேன். என்னே, இந்தாங்கண்ணே பத்திரிக்கை. கண்டிப்பா நீங்க பூமாரி மஞ்சள் தண்ணிக்கு வந்துடுவேனே. நான் உங்களை எதிர்பார்த்துட்டே இருப்பேனே.
ஐயோ பாப்பா, நீ குட்டி ஓண்டா இங்கிட்டும் அங்கிட்டும் ஓடி திரிஞ்சுட்டு கிடப்ப. இப்ப உன் பிள்ளைக்கே மஞ்சள் தண்ணி வந்துருச்சா? கண்டிப்பா வரேன் பாப்பா. நான் தான் முன்ன நின்று நடத்தணும், வேற யார் நடத்தணும்? இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்லணுமா என்ன? கண்டிப்பா வரேம்மா.
<laughs> ரொம்ப சந்தோஷனே. அண்ணன் வீட்ல இருக்காவளா? உமாலு, நடக்கிற விஷயத்தெல்லாம் நீ பார்த்துட்டு தான் இருக்கியா? இல்ல நான் மட்டும் தான் பாக்குறேனா? மண்டை கிட்ட குழம்பிச்சான்னு வேற தெரியல. இந்த மூஞ்சி சிரிக்குமா அழுவுமா? இதெல்லாம் இப்பதானே பாக்குறேன் நானு. எப்ப பார்த்தாலும் மூஞ்சி தூக்கிச்சுன்னு சிடு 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 சுடுன்னு தானே இருக்கும். அப்படியே தார தாரையா கண்ணீர் வேற ஒழுகுது. என்னென்னமோ சொல்லுது. இது யார் வீடு, என்ன வீடு, எதுவுமே தெரியல. வீடு வேற பங்களா மாதிரி இருக்கு. என்ன நடக்குதுன்னே தெரியல. இதுல என்னமோ உள்குத்து இருக்கு உமாலு, கண்டுபிடிக்கணும். ஆமாக்கா, நானும் அதை பார்த்து தான் ஷாக் ஆகி போய் நிக்கேன். ஏதோ ஒண்ணு இருக்கு பார்த்துக்குங்க.
ஐயோ, எனக்கு வேற கையும் ஓடல காலும் ஓடல பாப்பா. அண்ணன் வெளியே போயிருக்காரு, வந்து வர்ற நேரம் தான் இது. இருங்க பாப்பா, இதை வந்துடுறேன்.
எனக்கும் உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷனே. பூ மாதிரி கூட எப்ப பார்த்தாலும் கேட்டுட்டே இருப்பா, தாத்தாவை பார்க்கணும், தாத்தா கிட்ட போகணும்னு. சரிண்ணே. என்னே குமாரனே, காப்பி தண்ணிலாம் எதுவும் வேணானே, வீட்டுல தானே குடிச்சிட்டு வந்தோம். என்ன சொல்றத கேளுங்க.
அப்படியா பாப்பா? அப்ப சரி, இன்னைக்கு விருந்து வச்சிட வேண்டியதுதான். ஓடுறது, தாவறது, பறக்கிறது, குதிக்கிறது எல்லாத்தையும் வாங்கி போட்டு செஞ்சிடறேன் பாப்பா. உனக்கு என் கையால செஞ்சு கொடுத்து எத்தனை வருஷம் ஆகுது. இன்னைக்கு நீங்க இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
என்ன, அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலானே. நான் வரக்குள்ள சாப்பிட்டுட்டு தான் வந்தோம், அதெல்லாம் வேணானே. உமாலு, லட்சுமி அக்காவை பத்தியா? வரக்குள்ளே சாப்பிட்டுட்டு தான் வந்தோன்னுது. ஒரு பச்சை தண்ணி மட்டும் கையில கொடுக்கல, வரக்குள்ள சாப்பிட்டுட்டு வந்தோன்னு. அதுக்கு தான் வேணானா வேணாம்னு சொல்ல வேண்டியது. நமக்கு தரேன்றாங்க, அதையும் வேணான்னுது. என்ன ஒரு என்ன கேட்ட என்ன பத்தியா?
என்ன பாப்பா, எது கேட்டாலும் வேணாம் வேணாம்னு சொல்றீங்க. அப்ப என்னதான் வேணும் நீங்களே சொல்லுங்க.
ஐயோ இருக்கட்டும்னே, நம்ம வீடு தானே. நான் சாப்பிடாம யார் சாப்பிட போறா சொல்லுங்க? நான் அப்புறமேட்டா வந்து சாப்பிடுறேனே. இன்னும் நாலஞ்சு வீடு கணக்க பத்திரிக்கை வைக்காம நிக்குது பாத்துக்கோங்க. ஒரே வெயில் அடிக்குது இல்லையா, அதான் முடிஞ்ச வரைக்கும் அப்படியே வச்சுட்டே போலான்னு இருக்கேனே. நான் பிறகு வந்து சாப்பிடுறேன். என்ன?
இந்த லட்சுமி வேற நம்ம காரியத்தையே கெடுத்து விடும்படியே. இப்ப வேற பறக்கிறது ஓடுறது மேயறதெல்லாம் புடிச்சு அடிச்சு குழம்பு வைக்கிறான்டா. இந்த லட்சுமி எதுக்கும் விட மாட்டேங்குதுமா. எப்ப பார்த்தாலும் எதுக்காக உனக்கு வந்து தடையா நிக்கி. ஐயோ ஏம்மா, ஐயோ மயக்கமா வருதே. நான் வேற நீங்க கூட்டிங்க ஒண்ணுமே சாப்பிடாம வந்துட்டேன் லட்சுமி அக்கா. ஒரே மயக்கமா கிறுக்கு கிறுக்குன்னு இல்ல வருது அக்கா. ஐயோ உமாலோ, புடிடி உமாலோ.
ஐயோ பாப்பா இருங்க இருங்க, நான் போய் டீ தண்ணியாவது கொண்டாரேன். பாப்பா இந்தாங்க குடிங்க, உங்களுக்காக நான் ஸ்பெஷலா போட்டது. இந்த கப்புலாம் ஞாபகம் இருக்குல்ல, உங்க கப்பு தான் பாப்பா இதெல்லாம், எடுத்து குடிங்க, சூப்பரா இருக்கும்.
ஐயோ சின்ன பொண்ணு காப்பி வந்துருச்சு. என்ன அழகோல இருக்கு பாத்தியா அந்த காப்பி கப்பு. ஐயோ காப்பியோட மனமே மனம்தான். என்ன மனமா இருக்கு. நம்மளா காப்பி போட்டா இப்படியா இருக்கு, கஞ்சி தண்ணி கணக்கா இருக்கு. குடுங்க குடுங்க. என்ன உங்க கை பக்குவமே பக்குவம் தானே. உங்க ருசியும் மனமும் அப்படியே அடிச்சுக்க ஆளே இல்லனே. என்னடா இவ குடிக்காமலேயே இப்படி சொல்றானே தான் பாக்குறேன். வாசனையில தெரியுதுனே உங்க கை பக்குவம். இப்படிலாம் காப்பி போட்டீங்கன்னா அப்புறம் நான் வார வாரம் வந்து காப்பி கேட்பேன் பாத்துக்கோங்க.
குமார் நிறுத்துங்க, என்ன பண்றீங்க?
Coffee coffee coffee.
Kumar என்ன பண்றீங்க குமார்? இவங்கள யாருன்னு உங்களுக்கு தெரியாது. இவளுங்களுக்கு தான் கொஞ்சம் கூட வெக்க ரோஷம் இல்லாம ஏதோ வீட்டுக்குள்ள நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சிருக்காளுங்கன்னா நீங்களும் எதுக்கு குமார் இப்படி காப்பி கொடுத்து நிக்கிறீங்க?
ஐயோ காப்பி வேற இப்படி இருக்கு போது வாயெல்லாம் இப்பவே நம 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 வந்து. என்ன நாங்க இங்க தானே இருப்போம். மதியம் நீங்க சொன்னீங்கல்ல பறக்கிறது தாவறது எல்லாத்தையும் தடபடலாம் செஞ்சிருங்களே, ஒரு புடி பிடிச்சிருவோம். ஐயோ என் காப்பி உண்ட கேள்வி எங்க இருந்துதான் வந்தாலோ தெரியல. நான் காப்பி அடிக்கிற நேரமா பார்த்து வந்து தூக்கி எறிஞ்சிட்டா. மூஞ்ச பாத்தியா நல்லா? கை கெட்டுறது வாய் கெட்டாதுன்னு சொல்லுவாங்க, எனக்கு கைக்கே எட்டலையே.
என்னன்னு என்ன இவ்வளோ நாள் நம்ம பட்ட அசிங்கம் எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா? நீங்க வேணா அதெல்லாம் மறக்கலானே, நான் எதையுமே மறக்கல, மன்னிக்கவும் மாட்டேன். இப்ப எதுக்கு இவ வந்தாலும் இங்க?
எம்மா ஏதோ நடந்தது நடந்து போச்சு. பல வருஷம் கழிச்சு நம்ம பாப்பா திருப்பி வந்திருக்காங்க. இப்பவும் நம்ம அப்படியே இருந்தா எப்படிமா?
அன்னைக்கு நம்ம எல்லாரும் அவ்வளவு சொன்னோம், நம்ம பேச்ச கேட்டாலும் அவ யாரு பேச்சையும் கேட்காம அந்த குடிகாரனா முக்கியம் அவன் பின்னாடி போனாலே இன்னைக்கு எந்த மூஞ்ச வச்சுட்டு இங்க வந்தாலாம். என்ன குமார், நீங்க தான் கூப்பிட்டீங்களா? நீங்க பண்ற வேலை தானே இதெல்லாம்?
ஐயோ மைனியோ, அவர் எதுவும் சொல்லாதீங்க. குமாரண்ணனுக்கு எதுவுமே தெரியாது. நானா தான் பத்திரிக்கை வைக்க வந்தேன். ஏன் தப்புதான்.
என்ன மைனியா மைனி, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். வர கோபத்துக்கு என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போடி. மைனியா மைனி, அன்னைக்கு சொல்ல சொல்ல யார் பேச்சும் கேட்காம எடுத்தறிஞ்சு பேசிட்டு போனல, இப்ப எதுக்குடி வந்த இங்க? உங்க அண்ணனுக்கு மட்டும் தெரிஞ்சது உன்னை அப்படி நாலு துண்டா வெட்டி நாலு பக்கமும் கடாசிருவாரு. வெளியே போடி. சொத்து எல்லா சொத்தையும் புடுங்கலாம் தானே திருப்பி வந்திருக்க. இந்த சொத்துக்காக தானடி சொல்லு. என்ன உன் குடிக்கார புருஷன் உன்னை போய் சொத்து வாங்கிட்டு வர சொன்னானா? உன் மூச்சு காத்து கூட இந்த வீட்டு பக்கம் வீசக்கூடாது. வெளியே போட்டி மொத.
என்ன என் புருஷன் வாங்கிட்டு வர சொன்னானா? அப்படியாப்பட்ட ஆளா இருந்தா அப்பவே நான் கேட்டிருப்பேன். ஏதாச்சும் கேச கீச போட்டு எனக்கு எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும். இப்ப வந்து உங்ககிட்ட நிக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. என் புருஷன் குடிகாரனா வேணா இருக்கலாம், எப்பயுமே இந்த மாதிரி சொத்துக்கோ காசுக்கோ எதுக்கோ அலைஞ்சது கிடையாது. உன்னை விட குணத்துல என் புருஷன் தான் கோடீஸ்வரன். சொத்துக்காக ஒண்ணு நான் இங்க வந்து நிக்கல. என் பிள்ளைக்கு மஞ்சள் தண்ணி வச்சிருக்கேன். மாமா முறைய கோபுரத்துக்கு வந்தேன், அவ்வளவுதான்.
அட கடவுளே, லட்சுமிக்கு
கோடிக்கணக்கில் சொத்துக்குதா? இவ்வளவு சொத்தையும் விட்டுப்புட்டு வந்தா அந்த குடிகாரன் அண்ணா கூட மாட்டு சாணியெல்லாம் அள்ளி கொட்டின்னு இருந்தது. ஐயோ, இது தெரியாம எல்லாத்துக்கிட்ட சண்டை வாங்கிட்டோம்.
அக்கா, என்னக்கா இது? இத்த கோடிக்கணக்கான சொத்துக்கு லட்சுமி அக்காக்கு பங்கு இருக்கு போலயே. அதெல்லாம் விட்டு புட்டு எப்படிக்கா அங்க வந்து சாணி அள்ளி கொட்டின்னு இருக்கு? இவ்வளோ நாளா நம்ம பழகம், நமக்கே தெரியல பாத்தீங்களா?
இதுக்கு ஆளும் வளரல, ஒரு அறிவும் வளரல. இந்நேரம் நானா இருந்தேன்னு வச்சுக்கிய, அந்த ஆள் எப்பயோ டைவர்ஸ் பண்ணிட்டு இங்க வந்து ராணி மகா ராணி மாதிரி சொத்தோட வாழ்ந்திருப்பான்.
சும்மா அவ சொன்னாங்க, கடவுள் எல்லாருக்கும் அளந்துதான் தருவாங்கன்னு. அதனாலதான் நாலு முடி உனக்கு எவ்வளோ தரணுமோ அவ்வளோ தரம் அளந்து கொடுத்துருக்காவ. இதுக்கே நீ இந்த ஆட்டம் ஆடுறியே, இன்னும் உன்கிட்ட இவ்வளோ சொத்து இருந்துட்டு அப்பப்பப்பா அவ்வளோதான்.
என்ன சொல்றதுன்னா முன்னாடி வந்துருவாள் சிரிப்பின்னு போறாம பிடிச்சாளுவ.
லட்சுமி கோவப்படாதம்மா, பார்த்து பேசு லட்சுமி. நம்ம வீட்டு விசேஷத்துக்காக வேண்டி வந்து நிற்கும், எதுக்குமா கோவப்படுற?
அம்மா, இந்த வீட்டில் நான் சமயக்காரன் தான்மா. இதெல்லாம் சொல்லக்கூடாது தான். இருந்தாலும் நான் ஒரு அப்பா சாணத்துலேருந்து சொல்கிறேம்மா, நம்ம வீட்டு புள்ள அது. அப்படிலாம் பேசாதீங்கம்மா. நம்ம வீடு தேடி வந்திருக்கு இத்தனை வருஷம் கழிச்சு.
குமாரண்ணே, உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுண்ணே இவளை பற்றி. அந்த குடிகாரன் கூட சாணி அள்ளி கொட்டு வாழ்ந்துன்னு இருக்கானே இவ, ஆட்டையும் மாட்டையும் மேய்ச்சிக்கின்னு. அதுக்கே இவளுக்கு இவ்வளோ திமிரு, இவ்வளோ கொழுப்பா பேசுறா. இன்னும் நல்லாலாம் இருந்துட்டா இவ அவ்வளோதானே.
பாருங்க மைனியா, என்ன என்ன வேணா சொல்லுங்க, நான் வாங்கின்னு பொறுமையா போறேன். என் புருஷனெல்லாம் ஏதாவது சொன்னீங்க அவ்வளவுதான், யாருக்கும் மரியாதை கிடையாது. யாரு என்ன கேட்பனே தெரியாது.
அவ்வளோ ரோஷம் பார்க்குறவங்க எதுக்கு என் வீடு தேடி வரணும்? என்ன உன் புருஷன் முன்னாடி போ, நான் பின்னாடியே வந்து சேர்ந்துக்கிறேன், சொத்து கேட்பேன்னு சொல்லி அமிச்சானா உன்கிட்ட? ச்சீ, வெக்கமா இல்லை?
என்ன என் புருஷன் அமிச்சானா? அந்த ஆள் அப்பவே சொன்னான், அதுங்கெல்லாம் ஒரு ஜென்மங்க, அதுங்க வீட்டு வாசப்படியே நீ போய் மிதிக்காதேன்னு. நான் தான் கேட்காம இல்லைங்க ஊரெல்லாம் தப்பா பேசும், தாய் மாமா வந்து நிக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கை வைக்கலான்னு வந்தேன்ல, உன் புத்தி தெரிஞ்சுதான் என் புருஷன் அப்பவே என்ன போவேணான்னு சொன்னான்.
ஏய், எங்க வந்து யாரு தப்பா பேசுற உன?
ஏய், யார பார்த்து என்ன பேசுற? இதெல்லாம் எங்க அப்பா வீட்டு சொத்து, நீ ஒண்ணும் வாங்கி வந்ததில்ல. சொத்துக்கு ஆசைப்பட்டு என்னென்னலாம் பண்ணி எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணேன்னு எனக்கு தெரியும். எல்லாத்தையும் மறந்துட்டு நீ பேசுறியா? என்னையும் உன்ன மாதிரி நினைச்சுக்கிட்டியா?
ஏய், என்னடி சொன்ன? உனக்கு தெரியுமா என்னன்னு? கட்டனது ஒரு குடிகார பையனை 10 பிசாக்கு பிரயோஜனம் இல்ல. இவ பேசுற பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை உன. ஏய்
ஏய், யாரு மேல கை வச்ச உனா?
சின்ன பொண்ணு, ஏன் தப்பு தான், உங்களெல்லாம் கூட்டிட்டு நீங்க வந்தே இருக்க கூடாது. வா சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, எதுவும் வேணாம் வா.
சின்ன பொண்ணு, இங்க வா சின்ன பொண்ணு, எந்த பிரச்சனையும் வேணாம், குடும்ப பிரச்சனை இல்லை, நம்ம போய் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. சின்ன பொண்ணு அடிச்சு கிடிச்சு போட்டுறாத சின்ன பொண்ணு, வா போயிடலாம்.
ஏய் என்ன போனா போட்டும் போனா போட்டும் விட்டா இஷ்டத்துக்கு பேசுற, கைய வேற ஓங்குற. என்ன எங்க லட்சுமி அக்கா அடிச்சா கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டியோ? நாங்களாம் இருக்கோம், அதையும் மனசுல வச்சுட்டு பேசு. கை ஓங்கு, கைய காலெல்லாம் முறிச்சு போட்டுருவேன்.
ஏய் யாருடி நீங்களாம்? வீடு தேடி வந்தது மட்டும் இல்லாமல் என்னையே அடிச்சிடுவீங்களா என் வீட்டில் நின்று? உங்களெல்லாம் இருடி. சே, நீங்களாம் இப்படி தானடி இருந்துப்பீங்க, எவ்வளோ சீப்பாக நடந்துக்கிறீங்க. வெளியே போங்கடி மொத.
ஏய், உனக்கு அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன். இவ்வளோ நாள் நீ என்ன கேட்டு இருந்தா நான் பொறுமையா பொறுத்து நின்னு இருந்தேன். என் கூட உள்ளவனெல்லாம் கேட்டேன் உன்னை அவ்வளவுதான் நாலு துண்டை வெட்டி வீசிடுவேன். உன் பணத்திமிரெல்லாம் உன்னோட வச்சுக்க, எங்க கிட்டதான் வந்த ஜாக்கிரதை.
ஏக்கா ஏக்கா, ஐயோ பாவம் அக்கா, நடந்த சண்டையில பேசின பேச்சில் மனசு தாங்காம அப்படியே சரிஞ்சு உக்காந்துட்டாவ போல. ஏக்கா எல்லாரும் போயிட்டாவக்கா, வாங்க நம்மளும் போவோம். ஏக்கா ஏக்கா பூட்டாவக்கா.
ஏ இல்ல, என்னது நானே அவளுக்காக உட்காந்து இருக்கேனா? எவளாவது எப்படியாவது போய் தொலையட்டும், நமக்கு என்ன கிடக்கு? அவளுக்கு காரியம் முடிஞ்சு போச்சு, அவளுக்கு போறாங்க, இவங்க எங்கடி பெருத்தால பின்னாடியே போற? இங்க வந்து தேடு. ஏக்கா தேடணுமா? என்னக்கா சொல்றீவ? எதை தேடணும்? என்னத்தையாவது தொலைச்சு கிழிச்சு புட்டிவளா?
இவ எத்தையும் தொலைக்கல. இந்த காப்பி கப்பு கொடுத்தாங்க பத்தியா? நான் கூட குடிக்க அண்ணா இல்லையே. அந்த காப்பி கப்பை அந்த திமிரு பிடிச்ச பொம்பளை இங்கதான் எங்கனையோ தூக்கி கடாசிச்சு. என்ன மினுமினுப்பு பளபளன்னு இருந்தது பத்தியா? அதெல்லாம் நம்மளால வாங்க முடியுமா? அதான் இங்கதான் எங்கேயாவது கிடக்கும், அதான் எடுத்துட்டு போலான்னு பார்க்க. அண்ணன் இங்கே கிடக்கான்னு பாரு. என்ன அழகோல இருந்துச்சு தெரியுமா அந்த காப்பி கப்பு? எங்கெங்க தொலைவு பார்க்கறேன், எங்கேயும் காணல. அந்த கிழவி குந்தாணி நான் எடுக்கிற நேரமா பார்த்து வந்து வீசிட்டா. அவளுக்கு தெரியுமா அந்த அருமலாம்? லூசு கிழவி. இந்த காப்பிக்கு ஆசைப்பட்டு தான் நானே வந்தேன். காப்பி தான் குடிக்கல, அட்லீஸ்ட் அந்த கப்பையாவது எடுத்துட்டு போலான்னு பார்த்தா அதையும் காணோம். நல்ல உலக உருண்டை மாதிரி நின்று என் டீயை தட்டி விட்டுட்டு இங்க வந்து போன்ல கேம் விளையாடின்னு இருக்கா. ஆளையும் மூஞ்சியும் பாரு, பூசணிக்கா. ச்சே. Hello, hello, excuse me madam, Gomathi madam, hello madam, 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 இந்த sofa super madam. Why you buy, when you buy madam? All are good madam, super madam. The stool, phenyl, which company madam? Madam, this happened unfortunately. I say to sorry for thanking you respectively, madam. I'm sorry, madam. And you okay, madam?
ஏ என்ன, யார் நீ? மொத என்ன வேணும் உனக்கு?
Nothing, madam. Sorry for the disturbance. And the house of the rate, madam. And your சொத்துங்களோட rate, madam. Please tell, madam.
கூறு கட்டவள, கூறு கட்டவள, என்ன தாண்டி பேசுற? நீ பேசுற எதுவும் வேலைங்களா எனக்கு. லூசுங்களா, மொத்த லூசு கும்பலும் கூட்டுன்னு வந்து உயிரை எடுக்கிறா பாரு அவ. முதல்ல வெளியே போடி.
அடச்சா, இதுகிட்ட வந்து போய் இதெல்லாம் பேசுறேன் பாரு, அன்எஜுகேட்டட் ஃபெல்லோ. இதுக்கு வேற எல்லாரையும் கழட்டி விட்டு இந்த இழுவிய தனியா கூட்டுன்னு வந்து என்னன்னு பக்கம் பக்கமா இந்த வசனத்தெல்லாம் படிச்சு மனப்பாடம் பண்ணி வந்து இந்த பொம்பளை கிட்ட பேசினா இதுக்கு ஒன்றும் தெரியலம்மா. ஒரே அன்எஜுகேட்டடா இருக்காங்க நம்ம சுத்தி இருக்கவங்களாம். ச்சே, இதுக்கு தான் ஒரு அறிவாளி நடுவுல இருந்தா இப்படிதான்ப்பா.
ஏ என்ன, இன்னும் போறியா நீ?
ச்சீ, ஒரு அன்எஜுகேட்டடா இருக்காங்கப்பா எல்லாரும். சோ, அது சரி விட, அது ஒன்றும் இல்லைங்க. நீங்க லட்சுமிக்கு அண்ணனை ஏதோ வளைச்சு போட்டீங்களாமே, ஏதோ பண்ணி. அது என்னன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கும் நாளை பின்ன உதவியா இருக்கும். அதான்.
என்கிட்ட சொல்லுங்க, நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். நானா இப்பவே நயன்தாரா கணக்கா தான் இருக்கேன்னு எல்லாரும் எங்க ஊருக்குள்ள சொல்லுவாங்க. ஆனா எனக்கு பாத்தீங்களா எப்படியாப்பட்ட புருஷனை பிடிச்சிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கேன் தெரியுமா? 10 பிசாக்கு பிரயோஜனம் இல்லைங்க. ஆனா நீங்க பாருங்க, நல்லா பூசி மொழுவுன பலூன் மாதிரி இருக்கீங்க. நீங்க எவ்வளோ சூப்பரா பெரிய கோடீஸ்வர ஆளா பிடிச்சிருக்கீங்க. இதுதாங்க, இதுதான் உங்ககிட்ட கேக்குறேன், எப்படிங்க? அப்புறம் லட்சுமி அக்கா கூட சொன்னாங்க, நீங்க உங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி மாடு ஆடு தான் மேய்ச்சிருந்தீங்களாமே. இப்ப பாத்தீங்களா என்ன மகாராணி கணக்கா ராஜ்யம் பண்றீங்க. லட்சுமி அக்கா மாடு மேய்க்க விட்டுட்டீங்க பாத்தீங்களா? நீ சொல்லுங்க, நான் உங்க கட்சி தான்.
ஏய், யாருக்கிட்ட வந்து என்ன பேசின்னு இருக்க? மரியாதையா வெளியே போயிட்டு சொல்லிட்டேன். இல்ல நாயை விட்டு கடிக்க வச்சு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன்.
என்ன நானும் போனா போட்டு போனா போட்டுன்னு பார்த்தா ஓவரா உன் இஷ்டத்துக்கு பேசினே போற. என்ன நான்லாம் எவ்வளோ பெரிய ஆளுன்னு தெரியுமா உனக்கு? மூஞ்ச பாரு நல்லா பூசணிக்காய் வாட்டம். சோப்பாக்கு கலரை மாத்தி, இல்லைன்னா உன் புடவைக்கு கலரை மாத்து. ரெண்டுத்துல வித்தியாசமே தெரியல, எது மேல எது உட்கார்ந்து இருக்குன்னே தெரியல. பண்ணி ச்சே. என்ன மனமா அந்த ஆள் காப்பி போட்டு எத்தானா ஒரு வாய் காப்பி குடிக்க விட்டாலா இந்த குந்தாணி. அடுத்த வாட்டிலாம் நான் வரக்குள்ள ஏதாவது பேசி வம்பு இழுத்துன்னு இருந்தா அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். ஒரே ஒரு கேஸு தான், மொத்த சொத்தையும் எங்க லட்சுமி அக்கா பேர்ல எழுதி வாங்கிடுவேன். மூஞ்ச பாரு நல்லா. அடே, என்ன பாக்குற? கண்ணை நோண்டி போட்டுருவான்.
சின்ன பொண்ணு சும்மா இரு சின்ன பொண்ணு, இப்படிலாம் இங்கே வந்து பண்ணிட்டு இருக்கக்கூடாது சின்ன பொண்ணு. அவங்க தான் அறிவில்லாத்தனமா கையை வாங்குறாங்கன்னா நம்மளும் கையை வாங்கினா அவங்களுக்கும் நம்மளுக்கு என்ன வித்தியாசம் சொல்லு? இதெல்லாம் குடும்ப பிரச்சனை, பேசி தான் சரி பண்ணணும். அடிதடிலாம் இறங்கக்கூடாது சின்ன பொண்ணு.
என்னை விடுங்க சொல்லிட்டேன் நான். அவளை நானா இன்னைக்கு பார்த்தலாம் எப்படி அவ லட்சுமி அக்கா மேல கை வைக்கலாம்? அவளை கையக்குள்ள முறிச்சு போட்டாதான் எனக்கு மனசு நிம்மதியா இருக்கும். விடுங்கக்கா, விடுங்க என்ன.
நீ வா சின்ன பொண்ணு மொத, அவளாம் ஒரு ஜென்மம், அவகிட்ட எல்லாம் எதுக்கு பேசுறது? நான் எங்க அண்ணனை பார்க்க தான் வந்தேன், இவன் இருப்பான்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்தே இருக்க மாட்டேன். ஐயோ உங்களை வேற கூட்டிட்டு வந்த சின்ன பொண்ணு, நீ வா சின்ன பொண்ணு, நீ இப்படிலாம் நடக்கும்னு தெரியும், அதுக்கு தான் நீங்க எல்லாம் வேணாம் வேணாம் தலப்பாடா அடிச்சுக்கினேன். வா சின்ன பொண்ணு, சண்டை வேணாம். உன்னை அவ்வளவுதான்டி நானு, என்ன பண்ணுவனே தெரியாது, உன்னை அடிச்சு மூஞ்செல்லாம் பேத்துருவேன்டி நானு. ஏ வாடி, ஒண்டி கொண்டி வாடி, ஏ வாடி வெளியே வாடி, இப்ப வந்து பேசுடி வாடி. மூஞ்ச பாத்தியா நல்லா? உன்னெல்லாம் எங்க வீட்டு பக்கம் வந்துடுறது சொல்லிட்டேன், அவ்வளவுதான். ஏ எங்களுக்கு தெரியும்டி என்னென்ன கேஸ்லாம் போடணும், எப்படி எப்படி சொத்தை வாங்கணும்னு எங்களுக்கு தெரியும். இவன் வாயை மூடி நீருடி. ஏ எங்க லட்சுமி அக்கா மேல கை வச்ச இருடி இருடி, ஆளை கூட்டுன்னு வரேன். லாரியில வருண்டி எங்களுக்கு ஆளு. எங்க லட்சுமி அக்கா யாரும் இல்லைன்ற. ஏய் எப்படியோ நமக்கு ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. வீடே கோடி கணக்கில் இருக்கும் போல. நம்ம கேசு கீசு போட்டு லட்சுமி அக்காக்கு சொத்தை வாங்கி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கேன், கமிஷன் சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு 10% 20% கொடுப்பாங்க. அதை வாங்கி உன்னோட பக்கத்துலேயே இடத்துக்கு இடத்த வாங்கி போட்டுருணும் எப்படியாவது.
அப்புறம் அந்த பொம்பளைகிட்டயும் பேசி, அந்த பொம்பளைகிட்டயும் பகையை வளர்த்துக்கூடாது பார்த்துக்க. அந்த பொம்பளை பக்கமும் பேசி, அந்த பொம்பளை கூடயும் லாயர் கூடலாம் அலைஞ்சு கிளைஞ்சி அந்த பொம்பளை கிட்ட இருந்து ஒரு 10% 20% வாங்கிட வேண்டியதுதான். சின்ன பொண்ணு, லட்சுமிக்கா, ரணியக்கா, வாங்க வீட்டுக்கு போலாம். உமாலு, எல்லாரும் கிளம்புங்க, வீட்டுக்கு போலாம். அந்த பொம்பளைய நான் நல்லா நாறு நாரா கீச்சு தொங்க விட்டு தான் உள்ள வந்திருக்கேன். என்னென்ன பண்ணணும்னு எல்லாம் எனக்கு தெரியும். நீங்க வாங்கக்கா, எதுக்கு அழுகுறீங்க? இவ கிடக்குறா, இவ சொத்தை எப்படி வாங்கணும்னு நமக்கு தெரியும். வாங்கக்கா, நம்ம போலாம்.
விடு லட்சுமி, எதையும் மனசுல போட்டு குழப்பின்னு கிடக்காத. சொந்தக்காரங்க சொக்காவனா அப்படிதான் இருப்பாங்க. இன்னைக்கு அப்படிதான் இருப்பாங்க, நாளைக்கு ஒன்றா அவங்க தான் வந்து நிற்பாங்க. அவங்களுக்கும் கோவம் இருக்கும் பாத்தியா? விடு, நீ எதுவும் கஷ்டப்பட்டுக்காத.
சின்ன பொண்ணு, போக்கல அப்படியே பிராட்டா கிரேட்டா ஏதாவது சாப்பிட்டு போயிடுவோன்னு. அந்த பொம்பளை கிட்ட உள்ள அப்படியே கத்தி கடந்த பத்தியா, ஒரே சண்டை அந்த பொம்பளைக்கு எனக்கும். அந்த பொம்பளையால வாயே திறக்க முடியல. நறுக்கு நறுக்கு நாலு வார்த்தை கேட்டு வந்தேன் பாத்துக்க. அதான் அப்படியே கத்தி கத்தி அப்படியே வயிறுலாம் கவா கவான்னுது. காப்பி தண்ணி கூட குடிக்கல பத்தியா காலையில இருந்து. நானும் லட்சுமி அக்கா வீட்டுக்கு பத்திரிக்கை போவாங்க, நைட்ல இருந்தே சாப்பிடாம பட்டினி கிடந்தேன் பாத்துக்க. அதான் போகல இட்லியா புரோட்டாவா சாப்பிட்டு போயிடும். என்ன? ஏய் அம்மா, யாராச்சும் காப்பாத்துவா, என்ன போட்டு அடிக்கிறாளே, லூசா கீசா ஆகி போட்டாளவளா.
அவன் அவன் என்ன நிலைமையில இருக்கான்னு கூட தெரியாம என்ன நேரம் பார்த்தாலும் சோறு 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 சோறு. நீ உள்ள என்னென்ன பேசியிருப்பேன்னு எல்லாம் எனக்கு தெரியும். இங்க வந்து நடிச்சு தள்ளின்னு இருக்கா நடிப்பு கள்ளி.